வணக்கம் friends, welcome to channel Life Lessons. அதாவது என்னோடய பிறந்த நாளே நான் மட்டுமே எப்படி சோலோவாக செலிப்ரேட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது 2019 பார்த்திங்கன்னா நான் பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா எனக்கு அங்கே பெங்களூரில் அவ்வளோவா ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லை. ஸோ அப்போது நான் எல்லோரும் ஆனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பர்த்டேனா நல்லா எல்லோரும் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு அதை பார்த்து ஆசையாக இருந்துச்சு. சரி, நம்மளுக்கும் பர்த்டே வந்து நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு, ஸோ அப்போ தான் நான் சிவன் பற்றிலாம் நான் படிக்க ஆரம்பித்தேன், கேட்க ஆரம்பித்தேன். ஸோ அப்போ எனக்கு என்னமோ சிவனை கும்பிடணும்னு தோண ஆரம்பிச்சுது. ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன்னா, இந்த பர்த்டே அன்னைக்கு உங்களை பார்க்க வருவேன், நீங்கள் சிவன் கோயிலுக்கு சிவோம்னு அங்கே ஒரு டெம்பிள் இருக்குது, ஃபேமஸாக பெரிய ரொம்ப டாலஸ்ட்டு ஸ்டாச்சு ஒன்று அங்கே இருக்குது, சிவன் ஸ்டாச்சு. அங்கே என்ன அந்த கோயில் எப்படின்னா குகை மாதிரி இருக்கும், ஃபுல்லாக இருட்டாக இருக்கும். அந்த குகையில் இறங்கி அப்படியே மேலே ஏறி போய் மெயினான ஸ்டாச்சுவை பார்க்கணும். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணி குகையில் போகாமல் ஸ்கிப் பண்ணிட்டு கூட நம்ம டேரெக்டாக கூட சாமி பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும் அந்த கோயில். நான் அப்போ வந்துட்டு சாமிக்கிட்ட சொன்னேன், எனக்கு பார்வை சரியாக தெரியாது, ஆனாலும் நான் தனியாக வர்றேன் கோயிலுக்கு, நான் அந்த குகை வழியாக தான் வந்து உங்களை பார்க்க போகிறேன், என்னால் முடியுது, உங்களை பார்க்க முடியுது, எனக்கு எந்த ஒரு அடிபடலை, எங்கேயும் நான் தடுக்கி விழலை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நான் உங்களை அன்றைக்கி ஃபுல்லாக வந்து நான் தரிசிச்சுட்டேன்னா நீங்கள் என்னை ஏற்றுக்கிட்டதா அர்த்தம், நான் உங்கள் பாதையில் நான் என் வாழ்க்கையை தொடர்வேன், அப்படி இல்லைன்னா நீங்கள் என்னைய அழைக்கலை அப்படின்ட்டு நான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டியிருந்தேன். ஸோ அதே மாதிரி என் பர்த்டே அன்றைக்கி காலையில் குளிச்சுட்டு ஹாஸ்டலில் சாப்பிட்டுட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு கார் ஒன்று புக் பண்ணிவிட்டு அந்த கோயிலுக்கு, சிவோகம் கோயிலுக்கு போனேன். குகை இருந்துச்சு, அங்கே என்ட்ரி ஃபீஸ் கட்டிட்டு அந்த குகை வழியாக நானே தனியாக போயிட்டு மெதுவாக மற்றவங்களாம் எப்படி போகிறாங்கன்றதை பார்த்து பார்த்து மெதுவாக அப்படி போயிட்டு குகையெல்லாம் தாண்டி அப்புறமா மேலே ஏறி முதல்ல பிள்ளையார் இருப்பாங்க, அப்புறமா சிவன் ஸ்டாச்சு இருப்பாங்க. ரெண்டுமே பார்த்துட்டு அங்கே சில ரிச்சுவல்ஸ்லாம் இருந்துச்சு. அங்கே கயிறு மரத்தில் கயிறு கட்டினா நம்மளோட ஆசைகள் நிறைவேறும். அப்புறம் வந்துட்டு இந்த நிறைய பார்ட்ஸில் காயின்ஸ் போட சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரிச்சுவல்ஸ்லாம் இருக்கும். அப்புறம் சிவலிங்கம்க்கு பூஜை பண்ண சொல்லுவாங்க. அதுதான் நான் ஃபஸ்ட்டு பண்ண சிவலிங்க பூஜை. அங்கே தண்ணி கொடுத்து அபிஷேகம் பண்ண சொல்லுவாங்க, அது பண்ணேன். எல்லா ரிச்சுவல்ஸும் முடிஞ்சிட்டு நான் வெளியில் வந்தேன். வெளியில் வந்துட்டு எனக்கு எப்படி வெளியில் போகிறதுன்னு தெரியல, எந்த பக்கமாக போகிறதுன்னு எனக்கு தெரியல, அப்படியே நின்றுட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாய் வந்துட்டு வேகமாக முன்னாடி போச்சு, வெளியில் போச்சு. ஸோ அதை போகிற பார்த்துட்டு நான் அது போகிறத பார்த்துட்டு அது மாதிரியே அது பின்னாடியே போய் அப்புறமா பார்த்தா வெளியில் வந்துட்டேன். என்னமோ கடவுளே வந்து எனக்கு அந்த நாயை வழிகாட்ட அமிச்ச மாதிரி இருந்துச்சு. அந்த நாய் போகிறத பார்த்து அப்படியே அது பின்னாடியே போய் வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்துட்டு அங்கே பிள்ளையார் ஸ்டாச்சூஸ் சின்ன சின்னதாக விற்றது, அப்புறம் சிவன் ஸ்டாச்சு, அப்புறம் ருத்ராட்ச மாலை, அதெல்லாம் வாங்கிட்டு நான் வந்துட்டேன்.
அதுக்கப்புறமா பக்கத்தில் இருந்த ஒரு ஹோட்டலில் லஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு அங்கே ஒரு லேக்கு இருக்கும், இது சாங்கி டேங்க்குன்னு ஒரு லேக் இருக்கும். அங்கே அந்த லேக்குக்கு ஒரு ஈவினிங் ஒரு 4 o'clock மாதிரி ரீச் ஆகிட்டேன். அங்கே கொஞ்ச நேரம் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு அப்போ தான் நம்ம வீட்டு பிள்ளை சிவகார்த்திகேயன் சார் படம் வந்திருந்தது. ஸோ அந்த படம் வந்துட்டு ஒரு மாலில் நானே போய் தனியாக அந்த படம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா திருப்பி ஈவினிங் நான் ஹாஸ்டல் ஒரு 11 o'clock night ஹாஸ்டலில் திருப்பி கார் புக் பண்ணி நான் திருப்பி வந்துட்டேன். ஆனால் நான் என்னென்னா ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமம் இல்லை முதியவர் இல்லம் அந்த மாதிரி எங்கேயாவது போயிட்டு என்னால் முடிஞ்ச ஒரு டொனேஷன் நேரடியாக போய் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு தெரியாத ஊர், அதனால் யாரை கான்டாக்ட் பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் அது மட்டும் என்னால் பண்ண முடியல. ஸோ மற்றபடி நான் பண்ண பிளான் மாதிரி எல்லாமே பண்ணிட்டேன். எல்லாமே பண்ணிவிட்டு செலிப்ரேட் பண்ணிவிட்டு ஸோ அந்த நாள் எனக்கு மறக்கவே முடியாது. அன்றைக்கி தான் சிவன் என்னை ஏற்றுக்கிட்டதா நான் உணர்ந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.